வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். E.P.S-க்கு காத்திருக்கும் பேரதிர்ச்சி, அதிமுகவில் ஏற்பட்ட சிக்கல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தவெகவில் செங்கோட்டையன் இணைந்ததே அதிமுகவுக்கு பின்னடைவாக பார்க்கப்பட்ட நிலைமையில் இபிஎஸ் தலையில் இடியை இறக்குவது போல் மற்றொரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதாவது என்னவென்றால், தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் ஒருவர், டெல்டாவில் ஒருவர், சென்னையில் ஒருவர் என அதிமுகவின் மூன்று முக்கிய தலைகள் தவெகவில் இணையப் போவதாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவருமே கே.ஏ. செங்கோட்டையனுக்கு இணையாக செல்வாக்கை கொண்டவர்கள் என அரசியல் வட்டாரத்திலும் தொடர்ந்து பேசப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒரு தகவல் பெரும் தலைவலியும் பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது தொடர்ந்து அதிமுகவிலிருந்து மாற்று கட்சிக்கு, திமுகவோ தவெகவோ என மாற்று கட்சிகளுக்கு தொடர்ந்து வந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். அதிமுகவினர்களும் சரி, அதிமுகவிலிருந்து மற்ற கட்சியில் இருக்கவங்களும் அதிமுகவில் இணைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இப்படி போயிட்டுருக்கப்போ பெரிய தலைகளும் வந்து பார்த்திங்கன்னா போனால் கொஞ்சம் செல்வாக்கு வந்து ஒரு சில தொகுதிகளில் குறையுது. ஸோ அதை எப்படி வந்து அதிமுக மீண்டும் கொண்டு வரும்? எடப்பாடி குறிப்பிட்ட வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதை எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அவருக்கு நிகராக இன்னொருத்தர் எப்படி வந்து கொண்டு வருவார் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் இப்படியான ஒரு சூழல் இருக்கிறப்போ எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட முயற்சி என்னவாக இருக்கும்? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ திடீரென அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய விதமான முயற்சியில் வந்து இறங்கி தமிழகத்தில் வந்து 2026 தேர்தலில் எப்படியாவது ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பயணித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்னவென்றால் தொடர்ந்து 10 தோல்விகளை வந்து தழுவி விட்டார் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில். இதனால் அதிமுக மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எப்படியேனும் வெற்றியாக வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி ஆட்சி அமைத்து வளர்ச்சியை நோக்கி செல்லும் அப்படின்றத ரத்தத்தின் ரத்தமும் கடைகோடி தொண்டர்களும் அதிமுகவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதை கேட்டபோல் அதிமுகவின் தலைமை செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் அதற்கான கூட்டணி அமைத்து அதற்கான ஒரு விடியல் பயணத்தை நோக்கி வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று அதிமுகவில் பேசுகிறார்கள். இதனால் திடீரென இந்த தவெகவில் வந்து தொடர்ந்து இந்த செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்திருப்பது, அவர் மூலமாக மற்றவர்கள் போவது என்பது கொஞ்சம் கட்சிக்கு பின்னடைவை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டிருப்பது என்பது இதன் மூலமாக தெரிகிறது. இது எடப்பாடிக்கு பெரும் சிக்கலையும் தலைவலியும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கிறது. இதனால் எடப்பாடி இதனை எப்படி எதிர்கொண்டு அடுத்து ஒரு சில முடிவுகளையும் அந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்க போயிட்டாங்கன்னா, இது மாதிரி முக்கிய தலைவர்கள் போயிட்டாங்கன்னா, அதே நிலை அதே செல்வாக்கில் இருக்கவங்க போயிட்டாங்கன்னா அந்த இடத்த வேறு யார் வச்சு நிரப்பி அங்கே வெற்றி பெறுவார், எப்படி அணுக போகிறார், அரசியலில் டஃப் காம்படிஷன் வந்து இதுக்கப்புறம் தான் அதிமுக இருக்க போகிறது அப்படின்றத பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்ற நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.